இன்றைக்கி வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி சுட வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் உப்பு, ரொம்ப உப்பு போட்டுற வேணாம், கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் தண்ணியை நம்ம அள்ளிடுவோம். இப்போ இதில் வந்து மாவை போட்டு கிளறணும். கொஞ்சம் மாவை எடுத்து வச்சுக்கிடுவோம், அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ இந்த குறை மாவையும் போட்டுருவோம். போட்டுட்டு சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை தான் ஊற்றணும். அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுக்கிறணும். கரெக்டாக தான் நான் வச்சுருக்கேன். இருந்தாலும் ஒவ்வொரு மாவு வந்து தண்ணியாக இழுக்கும், சில மாவு வந்து தண்ணி இழுக்காது. அதனால நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கிற வேண்டியதான். அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா சுடு தண்ணியிலேயே நல்லா தண்ணி கொதிச்ச தண்ணி தான் நல்லா ஆற வச்சு தான் கையை வச்சு பிணையணும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு தான் பிணையணும். நம்ம கொழுக்கட்டைக்குள்ள வைக்கிறதுக்கு நிலக்கடலை பருப்பு எடுத்து நல்லா தொலியை வந்து வறுத்த பருப்பு, இது தொலியெல்லாம் நம்ம எடுத்துட்டு வச்சுருக்கோம். இதை வந்து கொஞ்சம் பொடி பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து சீனி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம கேராமெல் மாதிரி காய்ச்ச போகிறோம். தண்ணி ஊற்றாமல் இதை நல்லா கொஞ்சம் இலகி வர்ற மாதிரி காய்ச்சணும். இப்படியே கிண்டிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு அது வந்து உருகி வந்துடும். தண்ணி நம்ம எதுவும் ஊற்ற போகிறதில்ல. நம்ம சீனி மட்டும்தான் போட்டோம், தண்ணிலாம் எதுவும் ஊற்றலை. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம இதுக்கு மேலே நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணி வச்சுருந்தோம்னா கருகி போயிடும். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு வந்தால் போதும். மண்டை வெல்லம் அப்படின்னா நம்ம வந்து நல்லா கெட்டியாக காய்ச்சி நம்ம போடுவோம். இப்போ இது வந்து சீனிங்கிறதுனால இந்த கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ இப்போ வந்து நம்ம தேங்காய் பூ போடுவோம். தேங்காய் திருவி வச்சுருக்கோம், தேங்காய் பூ போடுவோம். இந்த ஈரமே இது சரியாக வரும். இந்த சீனி பாகும் இந்த தேங்காயோட ஈரத்துக்கும் நல்லா வரும். இப்போ இதில் கொஞ்சம் வந்து முந்திரி பருப்பு போடுவோம். இது வந்து பேரிச்சம்பழம் வெட்டி வச்சுருக்கோம், அதை போடுவோம்.
இதையெல்லாம் போட்டு இப்படி நல்லா ஒன்று போல் திரட்டி விடணும். இது வந்து நமக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும். இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போடுவோம். இது வந்து நம்ம இந்த ஈரச்சத்து இருந்தாலும் எடுத்துரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாகவும் இருக்கும். கொழுக்கட்டை நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறோம் வாசத்துக்கு. இதெல்லாம் போட்டு கிண்டி நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறிடுச்சு மாவு, இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம நல்லா பிணைஞ்சிட்டோம். இப்போ இந்த மாவை எடுத்து இப்படி நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்க வேண்டியதான். இந்த அளவு கரெக்டாக இருக்கும், பதம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிறணும், கையில் ஒட்டும். கொஞ்சம் தண்ணியை தொட்டுக்கிட்டே நம்ம அந்த மாதிரி மாவை எடுத்து நம்ம பிடிக்கும்போது கையில் ஒட்டாது. இதில் வந்து நம்ம என்ன சைஸ் வேணுமோ செஞ்சுக்கிற வேண்டியதான். இதை வந்து நம்ம பிணைஞ்சிப்போம் மாவை. இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து அதுக்குள்ளே வைக்கிறதுக்கு சின்ன சின்னதாக, ரொம்ப பெருசாக உருட்ட வேண்டாம். கொஞ்சம் நம்ம செய்கிற மாவு உருண்டையை விட இது கொஞ்சம் சின்னதாக இருக்கணும் அதுக்குள்ளே வைக்கிறதுக்கு. நம்ம அதில் பேரிச்சம்பழம் எல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து பாசுமதி அரிசி வாங்கி நல்லா நனைய வச்சு அரை மணி நேரம் நனைய வச்சு நம்ம அப்படி அள்ளி வச்சுருக்கோம். நல்லா பொழு பொழுன்னு வந்துடணும் பாசுமதி அரிசி. இப்படி மாவை எடுத்துக்கிறணும். மாவை எடுத்து நல்லா அப்படி வச்சு தண்ணி தொட்டுக்கிட்டே தான் அது பண்ணணும். கையில் ஒட்டிக்கிறோம் இல்லைன்னா. நம்ம வந்து கொதி தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி வச்சுருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. பச்சை தண்ணி ஊற்றி பிணைஞ்சோம்னா ரொம்ப வலுவாக இருக்கும். நம்ம அந்த உருட்டி வச்சுருக்கிற சப்பிங்க வந்து உள்ளே வச்சிடணும். வச்சு இதை நல்லா அப்படி மூடிடணும். மூடி நல்லா அப்படி பிடிச்சிடணும். நல்லா பால் மாதிரி பிடிச்சிக்கிட்டு வெளியில் வந்து எதுவும் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா அதை நம்ம வெந்துக்கிட்டு இருக்கும்போது வெளியில் அந்த சீனி இதெல்லாம் வந்துடும், தேங்காய் பூலாம் வெளியே வந்துடும். இப்போ அதில் வந்து போட்டு இப்படியே உருட்டணும். நம்ம அரிசி நனைய வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு இப்படியே உருட்டணும். ரொம்ப அமுக்கி உருட்டக்கூடாது, மெதுவாக பட்டும் படாத மாதிரி ஒன்று ஒன்று பட்டிருக்கணும். அதில் இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கிறணும். தண்ணி வச்சுருக்கோம், நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து துணியை வந்து நனைச்சி அதில் போட்டுக்கிருவோம். இப்போ இந்த கொழுக்கட்டையை வந்து எடுத்து வைப்போம்.
நல்லா கலக்க வச்சு வேக வைக்கணும், தனித்தனியாக வைக்கணும். ரொம்ப நறுக்கி வச்சிட்டோம்னா இந்த அரிசி வந்து நல்லா இதை பண்ணி வரும்போது நமக்கு ஒன்றோட ஒன்றா ஒட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இதில் வந்து விளக்கு செஞ்சுருக்கோம். விளக்கு அதையும் இதில் நடுவில் வச்சுருவோம். இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பொருத்தலாம். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். ஏன்னா அரிசி இருக்கிறதுனால நல்லாவே வேகணும். கொழுக்கட்டை அவிய வச்சோம், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா அழகாகவே வந்துடுச்சு. நல்லா அரும்பரும்பாக இருக்குது. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம கொழுக்கட்டையை எடுப்போம். நல்லா அந்த விளக்கெல்லாம் அழகாக வந்துடுச்சு. நம்ம கொழுக்கட்டை வந்து கலர் கலராக வந்து வச்சுருக்கோம். இது நல்லா நம்ம ஃபுட் கலர் போட்டு வேக வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம விளக்க பொருத்தணும்.
இந்த இருக்குல்லம்மா, அதோட அந்த இலையை இங்கே வச்சிருமா, அதை
இது நம்ம கலர் கலராக வைக்கும்போது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும்.
Red chilli lock the screen.
இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாமிக்கு படைச்சி சாப்பிடுங்க. இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி நம்ம கலர் கலராக செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம நிறையாவும் கலரில் செஞ்சாலும் மாலை மாதிரி இருக்கும். இப்போ என்கிட்ட இருந்த கலருக்கு இவ்வளவு தான், அதனால இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.